கொரோனா தொற்றால் உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்களின் கல்வித்திறனை மீட்கும் நடவடிக்கையில் கல்வித்துறை இறங்கியுள்ளது.
கொரோனா பெருந்தொற்று காரணமாக உடல்நல பாதிப்புகள் மட்டுமின்றி அந்த காலகட்டத்தில் மாணவர்களின் வாசிப்பு, எழுதும் திறன்கள் முடங்கிவிட்டதாக தெரியவந்ததை அடுத்து அவர்களின் திறன்களை மீட்டெடுத்து தேர்வில் வெற்றி பெறச் செய்ய திறன் மாணவர் திட்டம் தொடங்கப்பட்டது. ஆசிரியர்கள் ஒத்துழைப்புடன் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது.
திறன் என்பது என்ன அப்படின்னா, ஒரு மாணவனுக்கு ஒரு திறனான மாணவனை உருவாக்குறோம் நம்ம. அவன் மற்ற மாணவர்கள் எப்படியோ அதே மாதிரி உருவாக்குறோம். அவன் வந்து ரொம்ப ஸ்லோ லேர்னர்ஸ்ன்னு சொல்ல முடியாது. இந்த ஆரம்ப காலத்தில் கொஞ்சம் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்கூலுக்கு வராத அந்த கொரோனா டைம் இருந்ததுனால தான் அவன் வந்து கொஞ்சம் கற்றலில் குறைபாடாக இருக்கான். அதனால் அந்த மாணவர்களுக்கு நம்ம எப்போ என்னென்ன கொண்டு வரணும்னு இப்போ அரசு வந்து நிறைய முக்கிய கவனம் செலுத்தி அதுக்கு வந்து நிறைய புக்ஸு, மெட்டீரியல்ஸு, இந்த மாதிரி டீச்சர்ஸ் வந்து தனித்தனியாக சப்ஸ்டியூஷன், தனி கிளாஸு இந்த மாதிரி போட்டு மேம்படுத்தி வந்து கொண்டிருக்கின்றன.
நன்றாக படிக்கும் மாணவர், பயிற்சி பெறும் திறன் மாணவர் என ஒரு வகுப்பில் 2 குழுக்களாக மாணவர்கள் பிரிக்கப்படுவது அவர்களுக்குள் தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்துவதாக பெற்றோர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். 6 முதல் 11 வயது வரை இளம் பருவத்தை எட்டும் மாணவர்களை பிரிப்பது அவர்களிடையே கோபம் மற்றும் மன அழுத்தத்தை ஏற்படுத்துவதுடன் சமூகத்திலிருந்து விலகும் நிலை ஏற்படலாம் என மனநல ஆலோசகர்கள் எச்சரிக்கின்றனர்.
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நல்லா படிக்கிற கிளாஸில் இருக்கிற ஒரு பையன், அவனோட ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த திறன் கிளாஸில் இருக்காங்கங்கும் பொழுது அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பே முடியாமல் போயிடுது. குழந்தைங்களுக்குள்ளேயே கம்பேரிசன்ஸ் வந்துடுது. பெற்றோர்களும் என்ன செய்வாங்க, நார்மலாக உடனே பாரு நீ ஸ்கூலில் இப்படி தான் இருக்க அப்படிங்கிறது வந்து அவங்கள நம்மளே வந்து பிராண்ட் பண்ணிடுறோம். அவங்க தலைக்குள்ளே நம்ம சொல்கிறோம் அவங்களால முடியாதுன்னு. ஆனால் முதல் இருந்த முறை அப்படி இல்லை, எல்லாம் சேர்ந்து படிப்போம், இன்க்ளூசிவ் லேர்னிங்னு சொல்கிறோம். சில சைக்கலாஜிக்கல் இஷ்யூஸ், இப்போ எல்டி லேர்னிங் டிசபிலிட்டின்னு சொல்கிறோம், அந்த மாதிரி இருக்கிறவங்கள கூட நம்ம சேர்த்து படிக்க வைக்கிற முறை இருக்குது.
இந்த திட்டம் குறித்து பேசிய கல்வித்துறை அதிகாரிகள், திறன் வகுப்புகளில் அளிக்கப்படும் பயிற்சிகளை மாணவர்கள் நம்பிக்கையோடு எதிர்கொள்வதாக கூறினர். எதிர்மறை விளைவுகளை களைய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் குறிப்பிட்டனர். புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் லட்சுமணனுடன் செய்தியாளர் பிரசன்ன வெங்கடேஷ்.